பார்த்தீங்கன்னா பிறந்தநாள் முன்னிட்டு முன்கூட்டியே வந்து நம்ம சாப்பாடு கொடுத்துட்ருக்காங்க வயசானவங்களுக்குலாம், பத்து ஏழைங்களுக்கு. ஸோ அது யாருன்னு அண்ணனுக்கு வந்து நம்ம கேட்டால் தான் நம்மளுக்கு தெரியும், நம்ம கேட்டுடலாம். ஆனால் இப்போ சாப்பாடுலாம் கொடுத்துருக்கீங்களாண்ணே, இது யாருண்ணா?
ம்.
அது இது யார் மூலியமாக கொடுத்துருக்கீங்க?
இந்த அம்மா வந்து சுகுணாம்மான்னு சொல்லி சென்னையில் இருக்காங்க.
சென்னையில். ஆ ம்
ஆமாம், இவங்க வந்து ப்ரொ அரசு கல்லூரியில் ப்ரொஃபஸராக வேலை பார்த்தவங்க.
அவங்களுக்கு எப்படிண்ணா உங்களுக்கு தெரியும்?
அவங்க நான் அங்கே வேலைக்கு போகும்பொழுது அவங்க எனக்கு பழக்கம்.
ஆ
அவங்க அவங்க வந்து என் மேலே இப்போ ஒரு அபரிமிதமான அன்பு வச்சுருக்கிறாங்க.
ஆ
அவங்கள பார்க்கறதுக்கு எங்கள் அம்மா மாதிரியே இருப்பாங்க.
உங்கள் அம்மா மாதிரி.
ஆ எங் அவங்க எங்கள் அம்மா மாதிரியே இருப்பாங்க.
ஆ ஆ
எங்கள் அம்மாவுக்கு என்னால் பிறந்தநாள் கொண்டாட முடியல.
ஆ
அதனால் அவங்க வந்து இப்போ இப்போ ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாந்தேதி பிறந்தநாள் வருது அவங்களுக்கு.
பிறந்தநாள். ஸோ அப்போ முன்கூட்டியே நீங்கள் பண்ணுறீங்க.
அதை முன்கூட்டியே பண்ணுறேன். எதனாலன்னு கேட்டால், இப்போ நமக்கு வந்து ஏதாவது செய்யணும்னு நினச்சோம்னா ஒருத்தவங்களுக்கு அதை நம்ம அப்புறம் செய்ய மனசு வராது.
ம்
இப்போ நினைக்கும் பொழுதே செஞ்சிடணும்.
ம் செஞ்சிடணும்.
இல்லைன்னா அப்புறம் செஞ்சும்பொழுது நமக்கு அந்த மனசு மா மாறிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் உடனே செய்யணும்னு நினச்சேன்.
ம்
இந்த பிறந்தநாளை நான் முன்னிட்டு இப்போ ஒரு பத்து ஏழைகளுக்கு சாப்பாடு போடணும்னு ஐடியா பண்ணேன்.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதை செஞ்சுட்டேன். ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு இதில். சரிங்களா?
ம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ வந்து மறக்காமல் வந்து அந்த அம்மா வந்து எல்லாருமே இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை மட்டும் சொல்லி நண்பர்களே.
கட் பண்ணு.
நன்றி, வணக்கம்.